துளைந்து போன பாரம்பரிய உணவு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to raji akka kitchen. என்னங்க, பீக்கங்காவை பல பேருக்கு எப்படி செய்கிறதுனே தெரியாது. இந்த காய் எப்படி இருக்கும், அதனோட சுவை எப்படி இருக்கும், எதுவுமே தெரியாது. அதெல்லாம் ஆதி காலத்தில் நம்ம முன்னோர்கள் பல விஷயங்களுக்கு பயன்படுத்தின மருத்துவ குணம் கொண்ட காய்கறி இது. இது மஞ்சள் காமாலைக்கு பெஸ்ட்டாக இருக்கும், சர்க்கரை நோயை கண்ட்ரோல் பண்ணும், வயிற்றுல இருக்கிற புழுவை சரி பண்ணும், அதுக்கப்புறம் முடி நல்லா வளரும், முகம் நல்லா பளபளன்னு இருக்கும், அலர்ஜி சிம்டம்ஸ் இருக்கிறவங்களுக்கு பெஸ்ட் மெடிசனாக இருக்கும். இன்னும் பல விட்டமின் சத்துக்களும் கொண்டது. Vitamin A, vitamin B, vitamin C, இவ்வளோ சத்து நிறைந்த இந்த பீக்கங்காவும் அதில் உள்ள தோலும் எவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது, அதை நம்ம மறந்தே போயிட்டோங்க. இதை ஈஸியாக செஞ்சோம்னாலே அருமையான சுவையில் மருத்துவ குணம் கொண்ட ஒரு உணவை நம்ம எடுத்துக்கிட்ட ஃபீல் இருக்கும். இதை ரெகுலர் பேசிஸில் எடுக்க ஆரம்பித்தா சொன்ன எல்லா பிரச்சனைக்கான தீர்வுகள் ஸ்லோவாக நமக்கு கிடைக்கும். இதை இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பீக்கங்காயை முன்னாடி பின்னாடி கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு நடுவில் உள்ள தண்டை ரிமூவ் பண்ணிவிட்டு தோலை மட்டும் நல்லா செத்தி குட்டி குட்டியாக அரிஞ்சு வச்சுக்கோங்க. எண்ணெய் சட்டி போட்டுட்டு மிளகா, பச்சை மிளகா ரெண்டுத்தையும் போட்டு நல்லா செவக்க வறுத்துட்டு பீக்கங்காயை சேர்த்துட்டு வதக்குங்க. பீக்கங்காய் வதங்கிடுச்சுன்னா இந்த மாதிரி வணங்கணும். வணங்கிடுச்சுன்னா இது வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். இதுக்கப்புறம் தக்காளி, உப்பு, புளி. புளி வேணும்னா சேருங்க, ஒத்துக்காதுன்னா சேர்க்க வேணாம். இது நல்லாவே புளிப்பாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு கீழே இறக்கி வச்சு ஆற வச்சதுக்கப்புறம் தேங்காவை சேர்த்துக்கோங்க. தேங்காவை சேர்த்துட்டு மிக்ஸி ஜாரில் ஃபஸ்ட்டு பச்சை மிளகாயும் காஞ்ச மிளகாயும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வதக்கி வச்சதை சேர்த்து நல்லா மைய கெட்டியாக அரைச்சிங்கன்னா துவையலாக யூஸ் பண்ணலாம். தண்ணி சேர்த்திங்கன்னா சட்னியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். சாதத்தோட துவையலை போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். தோசை இட்லியோட தொட்டு சாப்பிட சட்னி நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் தாளிப்பு எண்ணெய் போட்டுட்டு நல்லெண்ணெய் போட்டுட்டு கடுகு, கருவேப்பிலை, பெருங்காயம் தாளித்து சட்னியில் கொட்டினீங்கன்னா அருமையான மருத்துவ குணம் கொண்ட சட்னி ரெடிங்க. தயவு செஞ்சு இதெல்லாம் செஞ்சு சாப்பிடுங்க, மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.